Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்கா ஒரு பக்கம் இவங்க இன்னும் வரலையே அப்படின்னு டென்ஷன்ல இருக்கிறாங்க. நேரா போய் காவேரி கிட்டயே கேட்குறாங்க, எங்க இருந்து தான் வராங்க, ஏன் இன்னும் வரல அப்படின்னு காவேரியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கு இந்த கங்கா. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம குமரனும் விஜயும் வந்து நிக்கிறாங்க. நம்ம கங்கா இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு அப்படியே குமரன் அப்பா எஸ்கேப் ஆகி இப்படியே ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஓட பார்க்குறாப்புல. அதுக்கப்புறம் விஜய் தான் கையை பிடிச்சி உள்ளார கூட்டிக்கிட்டு வராரு. வீட்டுக்குள்ள வந்த உடனே போய் ரெண்டு பேரும் உக்காடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா நேரா போய் பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வந்து விஜய் கிட்ட கொடுத்து, இந்த வீட்டை கட்டுறதுக்கு அவரு எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாரு தெரியுமா, வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா தளம் போடுறதுக்கு காசு பத்தல அப்படின்னு சொல்லி டெய்லியும் பண்ணை சாப்பிட்டுட்டு சோறு கூட சாப்பிடாம அந்த காசை மிச்சப்படுத்தி அனுப்பி வச்சாரு அப்படின்லாம் சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் பயங்கரமா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரும் எதுவும் செஞ்சிட முடியாது, இந்த வீடு உங்களோட வீடு தான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பசிக்குது, சாப்பாடு இருந்தா ஏதாச்சும் கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை யாரு பிளான் பண்ணது அப்படின்னு நம்ம காவேரி கேட்க உடனே கங்கா இருந்துகிட்டு, ஏதோ உனக்கு தெரியாத மாதிரில கேள்வி கேட்கிற அப்படின்னு சொன்ன உடனே உண்மையாலுமே எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு காவேரி சொல்லி பாக்குறாங்க. நம்ம குமரனும் ஆமா காவேரிக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, இது முழுக்க முழுக்க விஜயோட பிளான் தான், நானு விஜய் nivin இவங்க எல்லாருமே தான் சேர்ந்து தான் இதை பண்ணணும், இதுல நிவினோட அம்மாவும் மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நிவினோட அம்மா தான் வந்து பாத்தீங்கன்னா அவனை ராகவ ஏர்போர்ட்ல இருந்து அழைச்சிக்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரொம்ப கலகலப்பா பேசி நம்ம விஜய ஹீரோ மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கங்காவுக்கு சுத்தமே பிடிக்கல. இந்த கடத்தல் விஷயத்துல மூணு பேரும் தானே பண்ணாங்க, அது என்ன விஜய் மட்டும் ஹீரோ மாதிரி பேசுறீங்க அப்படின்னு ஓப்பனாவே கேட்குறாங்க. ஆனா நம்ம காவேரி சீரியஸா கேட்டாலும் அதை காமெடி ஆக்கி விட்டுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம யமுனாவை காமிக்கிறாங்க. யமுனா தான் இப்ப பயங்கர வில்லியா மாறிட்டாலே நம்ம நிவினோட அம்மாவையே போய் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து nivin வீட்டுக்கு வர இங்க நிவினோட அம்மா பிடிச்சி ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு கேள்வி கேட்க nivin இருந்துக்கிட்டு அவங்க கிட்டலாம் நீ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க, இது வரைக்கும் அவங்க எவ்வளோ கெடுதல் பண்ணாங்க எனக்கு அப்படிங்கிற மாதிரி nivin அவங்க அம்மாவை பிடிச்சி திட்டிட்டு போறாங்க. இதுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா யமுனா நிவினோட அம்மாவை கிண்டல் பண்ணிட்டு தான் போறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம கங்காவை காமிக்கிறாங்க. தன்னோட ரூம்ல உள்ளார வர்ற குமரனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. குமரன் நமக்கு என்னடா சாமி அப்படின்னு படுத்து தூங்குற மாதிரி நடிப்பை போட்டுறாரு. இங்க கங்காவால இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.